அனைவருக்கும் வணக்கம். எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பணிக்கு வரணும் அப்படின்னு நினச்சேன், வந்துட்டேன். அப்படி வந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகணும், அதாவது இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் பெரிய போஸ்ட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டு அதை நோக்கி தான் போய்கிட்டு இருந்தேன். பட் கடந்த ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஆசை வந்து சுத்தமாக போயிடுச்சு. இப்போதைக்கு என்னுடைய ஒரே இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் மினிமம் நூறு நண்பர்களையாவது பாஸ் பண்ண வச்சு அவங்களுக்கு வந்து அரசு பணி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு என்னுடைய ஒரே இலக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். நான் ஏன் இப்படி சேஞ்ச் ஆனேன், எனக்குள்ளே எப்படி இந்த சேஞ்ச் வந்தது அப்படிங்கிறத நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நமக்கு எக்ஸாம் நெருங்கிக்கிட்டு இருக்குது. நான் அந்த காரணத்தை சொல்ல ஸ்டார்ட் பண்ணேன்னா அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தேவைப்படும். ஸோ இப்போ நமக்கு டைம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுனால அதை நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். பட் இப்போ என்னால் இது முடியுமா, ஒரு நூறு பேரை வந்து என்னால் பாஸ் பண்ண வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஏன்னா புதுசாக படிக்கிறவங்களும் சரி, ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் சரி, எங்கெங்கே தப்பு பண்ணுவாங்க, எந்தெந்த விஷயத்தில் தப்பு பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லலாம் கிளியர் பண்ணல. நானும் படிக்கும்போது நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். அதே மாதிரியே எக்ஸாம் எழுதும்போது நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த தப்பெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு தான் நான் எக்ஸாம் கிளியர் பண்ணேன். ஸோ அப்போது புதுசாக படிக்கிறவங்களும் சரி, ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் சரி, இந்த தவறுகளை சரி பண்ணிக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ண முடியும். இதை நான் எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அரசு பணி வேணும், ஒரு அரசு வேலை வேணும் அப்படிங்கிற ஆசையோடு படிக்கிறவங்க எல்லாருமே நல்லா தான் படிப்பாங்க. உண்மையாகவே எனக்கு ஒரு அரசு பணி வேணும் அப்படின்ட்டு படிக்கிறவங்க முழு மூச்சாக படிப்பாங்க, கஷ்டப்பட்டு படிப்பாங்க, நல்லா தான் படிப்பாங்க. ஆனால் சில பேர் கிளியர் பண்ணுவாங்க, பல பேரால் கிளியர் பண்ண முடியாது. இந்த டிஃப்ரென்ஸுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளியர் பண்ணாதவங்க இருக்காங்க இல்லையா, ஐ மீன் கிளியர் பண்ண முடியாதவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நிறைய தவறுகள் பண்ணுவாங்க. கிளியர் பண்ணவங்க அந்த தப்பை பண்ண மாட்டாங்க, அவங்க அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இதுதான் வந்து உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸை க்ரியேட் பண்ணும். என்ன தான் நல்லா படித்தாலும் இந்த தப்பு பண்ணுறவங்களால கிளியர் பண்ண முடியாது, அந்த தவறுகளை திருத்திக்கிறவங்க வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி புதுசாக படிக்கிறவங்க, ஏற்கனவே படிச்சும் கிளியர் பண்ணாமல் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க நார்மலாக பண்ணக்கூடிய அந்த தவறுகளை வந்து திருத்த வைக்க, ஐ மீன் என்ன சொல்கிறது, அவங்க அதை வந்து திருத்திக்கிறதுக்கு நாம் வந்து ஒரு காரணமாக இருக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு கேள்வி வரலாம், ஒரு சந்தேகம் வரலாம். நூறு பேரை வந்து பாஸ் பண்ண வைக்கணும்னா நீங்கள் அதை வந்து குரூப் டூ எக்ஸாம்லேயே பண்ணியிருக்கலாமே, அதாவது இப்போ வரப்போகிற இந்த குரூப் டூ எக்ஸாம்லேயே வந்து நீங்கள் அதை பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ நம்ம குரூப் டூ எக்ஸாமுக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பட் நம்ம ஸ்டார்ட் பண்ணதே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு இருபது நாளாக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ லேட்டாக ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமா, ஐ மீன் என்னால் வந்து உங்களுக்கு சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நாம் வந்து இதை ஃபுல் டைமாக பண்ணல, நமக்கு டைம் கிடைக்கும் போது தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ அப்போ எனக்கே நல்லா தெரியும், இதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னா குரூப் டூ சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் இப்போ குரூப் டூவுக்கு படிக்கிறவங்களுக்கும் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளால் முடிஞ்சப்போ நமக்கு டைம் கிடைக்கிறப்ப நம்ம வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பட் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வரத்துக்கு இன்னும் நிறைய நாள் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு பிரச்சனை வந்து நமக்கு கிடையாது. இப்போவே பார்த்தீங்கன்னா நான் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தேவையான அந்த வேலைகளை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் டூ எக்ஸாம் வரப்போகுது. எல்லாருமே நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. என்ன தான் நல்லா படித்தாலும் ரியாலிட்டி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஒரு எழுநூறு பேருக்கு தான் இப்போ வேலை கிடைக்க போகுது. இந்த குரூப் டூ எக்ஸாமில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேருக்கு தான் வேலை கிடைக்க போகுது. ஏன்னா வேக்கன்சி அவ்வளோதான் இருக்குது. அப்போ என்ன தான் நம்ம நல்லா படித்தாலும் மிச்சம் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகாதுன்னா இந்த டைம் வந்து வேலை கிடைக்காம வேலை கிடைக்காம போகலாம். ஸோ அப்போ அவங்க வந்து இன்னொரு வாய்ப்புக்கு வந்து வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒருவேளை உங்களால் இந்த குரூப் டூ எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியலனா கூட நீங்கள் கவலைப்பட வேணாம், உங்களுக்கு நான் இருக்கேன். கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து உங்கள் கையில் ஒரு அரசு பணி இருக்கும். அதுக்கு வந்து நான் முழு பொறுப்பு, சரிங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஸோ அதெல்லாம் வந்து நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் குரூப் டூவுக்கு படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ரொம்ப டைம் எடுத்துக்க வேணாம். இப்போதைக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, அடுத்த குரூப் ஃபோர் தான் என்னுடைய இலக்கு. அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் மினிமம் நூறு நண்பர்களையாவது பாஸ் பண்ண வச்சு அவங்களுக்கு அரசு பணி வாங்கி கொடுக்கறது தான் என்னுடைய ஒரே இலக்கு.